நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்திய தேசிய காங்கிரஸ்லிங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவரை பற்றி இப்போ பார்க்க போகிறேங்க. அவர் வந்துங்க இந்த தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் சேர்ந்து அப்போ வந்து சென்னை மாகாணம், அதாவது ராஜதானி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இதெல்லாம் உள்ளடங்கி இருந்துச்சுங்க. ராஜதானிங்கிறதுல இதெல்லாம் வந்து ஒரே மா இதாக இருந்துச்சு. அப்போ வந்து இவர் தான் முதல்வராக இருந்தாருங்க. இவர் முதல்வராக இருக்கும்போது ஒரு வேலையாக கொடைக்கானல் போகிறாருங்க. அந்த கொடைக்கானலில் வந்து அந்த ஃபங்க்ஷன்லாம் எல்லாம் முடிஞ்சு கிளம்பும்போது அங்கே அந்த தங்கியிருந்த இடம் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு டிரைவர் வந்து ஒரு பலாப்பழம் இருந்திருக்கு. அந்த பலாப்பழத்தை வந்து அந்த அங்கே இருக்கவங்ககிட்டே யார்ட்டையும் கேட்கல, இவர் முதல்வர்ட்டையும் கேட்கல. அவராக சரி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து டிக்கில் வச்சிடுறாரு. பெரிய பலாப்பழத்தை டிக்கில் எடுத்து யார்ட்டையும் கேட்காம வச்சிடுறாருங்க. சரி, அவங்க வந்து ஒரு மாதிரி சென்னை வந்துட்டாங்க. வந்த முன்னாடி சென்னையில் வந்து டிரைவர் வந்து எடுத்து வச்சிருக்கார். இவர் ஓமந்தூரார் வந்து கேட்டிருக்கார், இது என்ன, யார் கொடுத்தது என்ன அப்படிங்கும்போது, இல்லைங்க இந்த மாதிரி அங்கே இருந்துச்சு, நான் எடுத்து கொண்டு வந்தேன், அவங்க நல்ல பழமாக இருந்துச்சுன்னு எடுத்துகிட்டு வந்தேங்க அப்படிங்கிறப்ப, அவங்கள்ட்ட கேட்டியா இது யார் இது அப்படின்னு சொல்லி டிரைவர்கிட்ட விவரம் கேட்குறாருங்க. டிரைவர் இல்லைங்க யார்கிட்டையும் கேட்கலாம் இல்லை, அதை எப்படி கேட்காம எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறப்பல, இல்லைங்க இந்த மாதிரி கொண்டு வந்துட்டேங்க, யாருன்னு தெரியல. இல்லை இல்லை அது வந்து தப்பு, நீ வந்து இப்போ இது வந்து கொண்டு போய் கொடுத்து போட்டு வா, எங்கே எடுத்தியோ அங்கே வச்சு அங்கே சொல்லி போட்டு வரணும், இந்த மாதிரி நான் வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டேங்க, அதனால் திருப்பி கொண்டு வைக்கணும்னு சொல்லி சொல்லி வச்சு போட்டு வரணும். ஏன் என்னங்க இப்போ இங்கிருந்து போடுறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயில சார்ஜ் ஆகும், இந்த பழமே ஒரு ரூபா ஒன்றரை ரூபா தானே விற்கும். அப்போ உள்ள வேலைக்கு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஏங்க இந்த பழமே வந்து ஒரு ரூபா ஒன்றரை ரூபாய்க்கு தான் போகும், போயிட்டு வர்றதுக்கு வந்து அஞ்சு ரூபா ஆகுங்க. அஞ்சு ரூபா ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சு ரூபா ஆனாலும் பரவாயில்ல, இந்தா அஞ்சு ரூபா நான் தர்றேன், எடுத்துட்டு போய் முன்னே போய் அங்கே எங்கே எடுத்து அங்கேயே வந்து வச்சு போட்டு வா அப்படின்னு சொல்லி டிரைவரை வந்து அனுப்பிச்சு விட்டுறாருங்க. இவர் டிரைவர் வந்து கொண்டு போய் கொடுத்து போட்டு வந்துடுறாருங்க. வந்து கொண்டு போய் கொடுத்துட்டியா சொல்லிக்கிட்டே அப்படின்னா கொண்டு போய் கொடுத்துட்டேங்க, இந்த மாதிரி தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டேன் சரி, அதான் கரெக்டு. இதுதான் வந்து தேவையில்லாதுங்க. பாருங்கள் எவ்வளோ நம்ம எனக்கு வந்து அசிங்கமாக போயிடுச்சே அப்படிங்கும்போது, உனக்கு வந்து இது அசிங்கம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ நீ கேட்காம பழத்தை எடுத்துகிட்டு வந்துட்ட. இப்போ அங்கே பின்னாடி தெரியும், இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த முன்னாடி எங்கே இருந்த பணம் டிரைவர் தான் எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பேர் ஆயிடுச்சு வச்சுக்க. இப்போ நீ யாரோட டிரைவர்? என்னோட டிரைவர் பாரு, இவர் இந்த ஓமந்தூராருடைய டிரைவரே வந்து சரியான திருடனாக இருப்பான் போல தெரியுது. அப்போ டிரைவரே திருடனா அப்போ அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு எனக்கு கெட்ட பெயர் ஆயிராதா? இதெல்லாம் நினச்சி தான் வந்து அதை கொண்டு போய் திரும்பி கொடுத்து போட்டு வர சொன்னேன். இன்னும் நீ அவங்கள்ட்ட யார்ட்டா கேட்டுக்கிட்டு எடுத்துருக்கணும். இல்லை ஒரு வார்த்தை நீ என்கிட்ட கேட்ட எடுத்துட்டு வரலாமா கேட்க ஒன்றுமே இல்லை. நீ வாட்டிலையும் கொண்டு வந்துட்டேல, பேர் கெட்டு போயிரும்ல. இது பார்த்தோம்னா நம்ம பேர் கெட்டு போயிடும். அதுக்காக தான் வந்து நான் கொண்டு கொடுத்து போட்டு வர சொன்னேன். இதில் ஒன்றும் அசிங்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடுத்து இப்போ வந்து சொல்லுவாங்க அவங்க, ஆ பரவாயில்ல ஓமந்தூரார் பரவாயில்ல பாரு, அவங்க டிரைவரை வந்து சத்தம் போட்டு கொடுத்து விட்டு கொண்டு வந்து கொண்டு வந்து கொடு அவ்வளோ தூரம் போய் போட்டு திருப்பி கொண்டு வந்து வச்சு போட்டு போயிருக்காப்புல பாருன்னு சொல்லி இப்போ வந்து எல்லாரும் உன்னை வந்து நல்ல விதமாக தான் நினைப்பாங்க. அதோட எனக்கும் வந்து நல்ல பேர். அதனால தான் நான் கொண்டு போய் வச்சு போட்டு வர சொன்னேன். இப்போ நான் வந்து அஞ்சு ரூபா கொடுத்துருக்கேன். ஆனால் அஞ்சு ரூபா வந்து நான் என் காசாக கொடுத்துருக்கேன். இது வந்து உனக்காக கொடுக்க மாட்டேன். நீ தப்பு செஞ்சது நீ, இந்த தப்பை பண்ணினது நீ. நான் வந்து என் காசு நஷ்டமாகணும். இந்த உன்னுடைய சம்பளத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒரு ரூபா ஒரு ரூபா அஞ்சு மாதத்துக்கு பிடிச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டிரைவர் முழிக்கிறாரா? சரி பாருங்க. ஆனாலும் இவர் வந்து இவ்வளவு கரெக்டாக நடந்திருக்கார் பாருங்க ஓமந்தூரார் வந்து. அதனால தான் வந்து அவருக்கு வந்து நல்ல பேருங்க. இவ்வளவு காலங்கள் கழித்து அவரை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவருடைய சுத்தமான நடத்தை தாங்க. இவர் தான் வந்து இந்த ஜமீன்தார் முறையெல்லாம் இருந்துச்சுல்ல, அதை கூட ஒழிச்சவருங்க. சரிங்க, வேற ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.